இன்ஜினியரே, உன்னை நான் வந்து செங்கல் வேலி கட்ட சொன்னா இது என்ன கல்? இது ஸ்ட்ராங்கா இருக்குமா?
சார் இது என்ன ஸ்ட்ராங் சார்? செங்கலை தூக்கி போடுப்பா நீ ஒன்று. அங்க பாருங்க சார், செங்கல் எவ்வளவு தூள் தூளா போயிருக்கு. வந்து கிட்ட வந்து பாருங்க, நம்ம கல்ல பாருங்க, ஏதாச்சும் கொஞ்சம் ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருக்க பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, நீங்களே பாருங்க.
சார் என்ன சார் மேல இருந்து கீழே போடுறது, கீழே இருந்து மேல போடுறது? ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் எட்டாயிரத்தி நானூறு கிலோ குட்டை ஏத்தி காட்டுறோம் பாருங்க. ஓகேவா சார்? இப்ப பேக் வீலும் பாருங்க சார். சார் அப்படியே வாங்க சார், ஜூம் வாங்க சார். பாருங்க சார், கல் இன்னும் சாலிடா இருக்கு sir. Two B H K interlock brick sir. இதை எலிவேஷனோட பண்ணியிருக்கோம். வெளியில வந்து எக்ஸ்போஸ்டா விட்டுருக்கோம். உள்ள மட்டும் நம்ம பட்டி பார்த்துருக்கோம். வீடு ஃபுல்லா நம்ம உள்ள வந்து பார்க்கலாம் சார். வாங்க சார். இது வந்து ஐம்பது கார் நிறுத்துற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் சார். இது ஃபுல்லா இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே நம்ம டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம் சார். வாங்க பார்க்கலாம். மெயின் ஸ்பீட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்ல நாங்கள் one month hand over sir. So இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இது ஒரு பிஇபி ஸ்ட்ரக்சர் சார். ஒரு fifteen thousand square feet sir, forty feet height sir. இது ஒரு ஃபேக்டரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்லாக் பிரிக்ஸ்ல தான் பண்ணியிருக்கோம். குவாலிட்டி தான் எங்களோட ஐடென்டிட்டியே சார். ஸோ பிரிக்ஸ் பர்ச்சேஸ் பண்ற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து எங்களோட குவாலிட்டிக்கான சர்டிஃபிகேஷன் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். Sir welcome to Sai Interlock Bricks sir. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் வந்து Interlock Bricks வந்து ஃபைவ் இயர்ஸாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா அண்ட் பாண்டிச்சேரி வந்து பிரிக்ஸை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிரிக்ஸ் எல்லாமே வந்து government certified cement interlock bricks sir. இதில் வந்து உங்களுக்கு கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் ரிப்போர்ட்டு, அதே மாதிரி வாட்டர் அப்சார்ப்ஷன் ஸ்ட்ரென்த் ரிப்போர்ட்டோடவே நம்ம பிரிக்ஸ் வந்து சப்ளை பண்ணுறோம் சார்.
சார், நம்மக்கிட்ட என்ன மாதிரியான சைஸஸ்ல வந்து Interlock Bricks வந்து கிடைக்கும் சார்?
சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு types of interlock bricks manufacture பண்ணுறோம் சார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் பிரிக்ஸ் சார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா eight inch bricks sir. Six inch bricks வந்து பார்த்தீங்கன்னா compound wall, farm house, sheds, industrial purpose அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் சார். எயிட் இன்ச் பிரிக் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ், இப்போ houses, one B H K, two B H K, apartments, schools அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் சார். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா non fly ash based cement interlock bricks sir. இதுதான் நம்மளோட ஒரு மேஜர் ஒரு அட்வான்டேஜ் சார். நம்ம பிரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாய் Interlock Bricks வந்து non fly ash based cement interlock bricks sir. So இதனால தான் நம்மளோட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார்.
சார், Interlock Bricks அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர் வந்து இப்போதான் கேள்விப்படுறாங்க ஒரு சிலர்லாம். ஸோ அதோட தரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக சார். சாய் இன்டர்லாக் பிரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான் எங்களோட ஐடென்டிட்டியே சார். ஸோ பிரிக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து எங்களோட குவாலிட்டிக்கான சர்டிஃபிகேஷன் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நேப் அக்ரிகேட்டட் நம்மளோட டெஸ்ட் ரிப்போர்ட் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜோட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் ரிப்போர்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து Z report, zero defect zero effect அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்எம்இல வந்து நம்ம ஜெட் சர்டிஃபிகேஷனும் நம்ம வாங்கியிருக்கோம் சார். ஸோ இது வந்து நம்ம சப்ளை பண்ற எல்லா கஸ்டமர்ஸ் கிட்டையும் வந்து நம்ம கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் ரிப்போர்ட்டோட, ஸோ இன்ஜினியர் பில்டிங்ஸாக இருக்கட்டும், கமர்ஷியல் பில்டர்ஸ், கஸ்டமர்ஸ் எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து பிரிக்ஸ் சப்ளை பண்ணும்போது நம்மளோட சர்டிஃபிகேஷனோட நம்ம பிரிக் ப்ரொவைட் பண்றோம் சார்.
சார், இப்போ உங்களுடைய இன்டர்லாக் பிரிக்ஸ்லாம் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறதுன்னு காட்டிடலாமா சார்?
கண்டிப்பா சார், நம்ம ஃபுல் Factory Tour பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம் சார். த்ரீ ஹண்ட்ரட் மார்க்கை வந்து கிராஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே நம்மளோட கஸ்டமர்ஸ் தான். நம்ம வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, பாண்டிச்சேரி மூணு ஸ்டேட்லையும் நம்ம கஸ்டமர்ஸ் கூட பில்டிங்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ எல்லாமே நம்ம உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் சார். வாங்க சார்.
சார், இப்போ எங்கே வந்திருக்கோங்க?
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட six inch manufacturing unit sir. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது full and full automated unit sir. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரிக் வந்து அப்படியே கம்ப்ரெஸ் ஆகிட்டு இது வந்து one twenty bar one eighty நியூட்டன்ல compress ஆகி பிரிக் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டே இருக்கும் சார்.
சார், உங்களுடைய இன்டர்லாக் பிரிக்ஸில் ஸ்ட்ரென்த்துக்கு என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்ஸை இன்க்ளூட் பண்ணுறீங்க?
கண்டிப்பா சார், நம்ம பார்த்தீங்கன்னா non fly ash base cement brick sir. நம்ம வந்து only dust and O P C cement sir. அது கூட வந்து கான்கிரீட் ஹார்ட்னர் யூஸ் பண்றோம் சார். இது வந்து கான்கிரீட் ஹார்ட்னர் வந்து லிக்விட் ஃபார்ம் யூஸ் பண்ணல, நம்ம கிரானுவல் ஃபார்ம்ல யூஸ் பண்றோம். ஸோ இதே பார்த்தீங்கன்னா நம்ம பேன் மிக்சர் நம்ம வந்து வெறும் டஸ்ட், சிமெண்ட், கான்கிரீட் ஹார்ட்னர். இந்த கான்கிரீட் ஹார்ட்னர் கூட கியூரிங் ஆக்சலரேட்டரும் வந்து யூஸ் பண்றோம் சார். சார் இது வந்து அந்த டபுள் டை மிஷின் சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா எயிட் இன்ச் பிரிக்கும் பண்றோம், சிக்ஸ் இன்ச் பிரிக்கும் மேனுஃபேக்சர் ஆகும். Six inch brick compound wall அந்த மாதிரி பர்பஸ் பிரிக்ஸும் பண்றோம், வீடு கட்டுற கல்லும் மேனுஃபேக்சர் ஆகும்.
சார், இப்போ நாங்கள் இன்னைக்கு வந்து கல் ஆர்டர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை நாளுக்குள்ளே எங்களுக்கு வந்து கல் வந்து கையில் கிடைக்குங்க?
கண்டிப்பா சார், நீங்க கேட்டது வந்து எல்லா கஸ்டமர்ஸும் கேட்கறதா சார். எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆம்பிள் அமௌண்ட் ஆஃப் ஸ்டாக் இருக்கு சார். இப்போ நீங்க எயிட் இன்ச் பிரிக்கே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் பிரிக்ஸ் ஸ்டாக் இருக்கு சார். சிக்ஸ் இன்ச் பிரிக் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் பிரிக் ஸ்டாக் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வால்யூம் பண்றதுனால மட்டும்தான் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு ஸ்டேட்டுக்கும் நம்ம சப்ளை பண்ண முடியும். Same day delivery sir. Customer வந்து டைரக்டா ஃபேக்டரி வாக்கின் பார்க்கலாம், குவாலிட்டி பார்க்கலாம், நம்மளோட ஸ்ட்ரென்த் டெஸ்ட் பார்க்கலாம். நீங்களே ஒரு பிரிக்கை வந்து எடுத்துட்டு போயிட்டு உங்க ஓன் காலேஜஸ்ல, ஊர்ல இருக்க காலேஜஸ்ல கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் ரிப்போர்ட் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்க உடனே ஆர்டர் பண்ணலாம் சார். Same day delivery. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிரிக்ஸ் வந்து எல்லாமே ஸ்டாண்டர்ட் சைஸ் சார். ஒரே சைஸ், ஒரே லென்த்து, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரே டைமென்ஷன். எங்களோட பேட்டர்ன் வந்து Self interlocking pattern sir. இந்த பேட்டர்ன் வந்து வேற யாராலையும் காப்பி பண்ண முடியாது. எங்களோட குரூவோட ஹைட் எல்லாமே வந்து மற்ற கம்பெனிஸை விட அதிகமாக இருக்கும் சார்.
சார், நீங்கள் இன்டர்லாக் பிரிக் மட்டும் தான் சப் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை இதை தாண்டி வேற என்ன மாதிரி சர்வீசஸ்ல இதில் பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா சார், நீங்க கேட்ட மாதிரி வந்து நம்ம வந்து மூணு டைப்ஸ் ஆஃப் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லா பிரிக்ஸ் மட்டும் வேணும்னாலும் பிரிக்கு மட்டும் சப்ளை பண்ணி தரோம் சார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க காலம் பீம் எல்லாம் போட்டுக்கிறோம், எங்களுக்கு வந்து கல்லு மட்டும் கொண்டு வந்து கட்டி கொடுங்க அப்படின்னாலும் கல்லு மட்டுமும் கட்டி தரோம் சார். இல்ல எங்களுக்கு வந்து ஃபுல் ப்ராஜெக்ட், எங்களுக்கு வந்து ஃபுல் வீடு வந்து டர்ன் கீ ப்ராஜெக்ட்ஸ் மாதிரி வேணும்னாலும் டர்ன் கீ ப்ராஜெக்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
அதாவது சாவியே கையில் கொடுத்துருவீங்க நீங்கள் செஞ்சு முடிச்சு.
கண்டிப்பா சார். இது எல்லாமே ரெஜிஸ்டர்டு அக்ரிமெண்ட்டோட நைன்டி டே ப்ராஜெக்ட் சார். இப்போ பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, கம்பம் இங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடு வந்து நைன்டி டே அக்ரிமெண்ட்ல தேர்ட்டீன் லேக்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம் சார். தேர்ட்டீன் லேக் ருபீஸ்ல வந்து உங்களுக்கு ஃபுல் வீடு ஃபினிஷிங்கோட எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், வாட்டர் டேங்க் எல்லாத்தோடவே வந்து நைன்டி டேஸ் ரெஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட்டோட ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சார், இவ்வளோ பெரிய குடோனே வந்து இன்டர்லாக்ல கட்ட முடியுமா சார்?
கண்டிப்பா சார். நம்ம இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்ல பாத்தீங்கன்னா ஷெட்டு, வேர் ஹவுஸு, ஃபேக்ட்ரிஸு, குடோன்ஸு நிறைய வந்து மேஜரா வந்து பாத்தீங்கன்னா இப்போ Interlock Bricks தான் சூஸ் பண்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து காஸ்ட், காஸ்ட் அண்ட் டைம். டைமும் காஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மி. டைம் ஸ்பீட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்ல நாங்கள் one month hand over sir. So இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது ஒரு பிஇபி ஸ்ட்ரக்சர் சார். ஒரு fifteen thousand square feet sir, forty feet height sir. இது ஒரு ஃபேக்ட்ரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்லாக் பிரிக்ஸ்ல தான் பண்ணியிருக்கோங்க சார்.
சார், நிறைய கம்பெனிஸ் வந்து இன்டர்லாக் பிரிக் வந்து தயாரிக்கிறாங்க. சாய் இன்டர்லாக் பிரிக் வந்து என்ன ஸ்பெஷலுங்க?
சார் கண்டிப்பாக சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து இன்டர்லாக்கிங் டெக்னாலஜி சார். நம்மளோட லாக்கிங் பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூனிக் லாக்கிங் பேட்டர்ன் சார். ஏன்னா நம்மளோட ஒவ்வொரு டையும் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினிங் பண்ணி நம்மளோட குரூவ்ஸோட, இப்போ நீங்கள் இந்த குரூவ்ஸோட ஹைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூவோட ஹைட்டும் இன்னொருவோட கம்பெனியோட குரூவோட ஹைட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். ஏன்னா இது வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி மிஷினிங் பண்ணி நம்மளோட கல்லோட பேட்டர்னுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் சார்.
சார், மெயினான விஷயம் வந்து ரேட்டுங்க. ஆறு இன்ச்சு கல்லோட ரேட் என்ன வருதுங்க, எட்டு இன்ச்சு கல்லோட ரேட் என்ன வருதுங்க?
கண்டிப்பாக சார். நம்மளோட பிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் பிரிக் வந்து தேர்ட்டி டூ ருபீஸ்க்கு தரோம் சார். இது எக்ஸ் ஃபேக்ட்ரி ரேட் சார். அதே மாதிரி எயிட் இன்ச் பிரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம் சார்.
சார், இன்டர்லாக்ல பொதுவாக வைக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா தண்ணி வந்து உள்ளே வந்துடுது ஒரு சில இடங்கள்ல அப்படிங்கிறத சொல்கிறோம்.
ம்
அதுக்கு என்ன சார் சொல்யூஷன்?
சார் கண்டிப்பாக சார். நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரி இது வந்து காம்பவுண்டு கல், இதில் வந்து வீடு கட்ட முடியாது, அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. தண்ணி உள்ளே வந்துருமா, ஓதம் அடிக்குமா, எஃப்ளோரன்ஸ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் வரும். இதெல்லாம் வந்து ப்ராப்பர் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட்ஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், ட்ரெயின்டு மேசன் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு எனக்கு இந்த கல்லு கல்லு பேட்டர்ன் மாதிரி வேணாம் அப்படின்னா உள்ளேயும் பட்டி பார்த்துக்கலாம், வெளியிலையும் பட்டி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்டீரியரும் பட்டி பார்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் டிசைன்ஸ் இருக்கு. இப்போ ஸ்ட்ரக்சர் பட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உள்ளேயும் பட்டி பார்த்துட்டு வெளியிலையும் வந்து உங்களுக்கு ஒரு பட்டி ஃபினிஷ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த கல்லு பேட்டர்னே வராது. ரெண்டாவது வந்து நீங்க வாட்டர் வந்து உள்ள வருதுன்ற ஒரு ரீசன் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு ரீசனுக்காக இருக்கும். ஒன்று, நீங்க பெயிண்டிங் பண்ணாம இருக்கணும், இல்ல ப்ராப்பர் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் யூஸ் பண்ணாம இருக்கணும். ரெண்டாவது வந்து நம்ம பிரிக் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட் அப்படின்னு ஒரு இருக்கு. ஒரு கல்லுக்கு வந்து அது எவ்வளவு மாய்ஸ்சர் அப்சர்வ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே ஒரு டெஸ்ட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் பிரிக்கு சப்ளை பண்ணும் போதே வந்து இந்த கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் ரிப்போர்ட்டும் நம்ம தரோம். அதே மாதிரி வந்து வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட் ரிப்போர்ட்டும் தரும். நீங்க இப்போ மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா செங்கல், hollow brick, A C C brick, fly ash brick, இந்த எல்லா பிரிக்ஸும் வந்து நீங்க எடுத்துக்கிட்டாலும் இன்டர்லாக் பிரிக்ஸோட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் வந்து பல மடங்கு அதி அதிகம் சார். ஸோ நீங்க இப்போ ஒரு செங்கல் எடுத்துட்டீங்கன்னா செங்கலோட பத்து மடங்கு இன்டர்லாக் பிரிக்ஸோட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் அதிகம். அதனாலதான் பில்டிங்கோட லைஃபும் வந்து உங்களுக்கு அதிகமா வரும் சார்.
சார், ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி எக்ஸ்போஸ்டாக தெரிய வேணாம், கல்லுக்கெல்லாம் இந்த மாதிரி தெரிய வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியுது இல்லையா, இந்த மாதிரி எனக்கு தெரிய வேணாம், தெரியாமல் எனக்கு வந்து பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா சார், இது நிறைய கஸ்டமர்ஸ் கேட்கறது. ஏன்னா சில பேர் வந்து இந்த எக்ஸ்போஸ்ட் பேட்டர்ன் பிடிக்காம இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டா வந்து டூ கோட்ஸ்ல வந்து பட்டி பார்த்துக்கலாம். நம்ம பிரிக்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மூத் ஃபினிஷ்ல தான் மேனுஃபேக்சர் ஆகுது. ஸோ நான் பட்டி பார்த்தா எனக்கு பட்டியில வந்து அதிகமா செலவாயிருமோ அப்படின்ட்டு அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா எதுவும் இல்லை சார். நீங்க டைரக்டா ரெண்டு கோட் பட்டி பார்த்துக்கலாம். ஜிப்சம் பிளாஸ்டரிங் இப்போ நிறைய பண்றாங்க, ஜிப்சம் பிளாஸ்டரிங் பண்ணிக்கலாம். டைரக்டா வால் ஸ்டிக்கரிங் பண்ணலாம், வால் பேனலிங் பண்ணலாம், எபாக்சி பெயிண்டிங் பண்ணலாம், இல்லை நார்மலா ராயல் பிளே போகலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு விண்டேஜ் ஸ்டைல், இந்த கேரளா ஸ்டைல் வேணும்னா இந்த மாதிரி மட் பிரிக் பேட்டர்ன்ல போகலாம். இல்லை நார்மல் உங்களுக்கு கலர் பேட்டர்ன் கொடுக்கணும்னாலும் கலர் பேட்டர்ன் கொடுக்கலாம். ஸோ நீங்க எந்த டைப் ஆஃப் இது கேட்குறீங்களோ அந்த டைப் நீங்க பண்ணலாம்.
சார், நீங்கள் இந்த Interlock Bricks வச்சு என்னென்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க சார்?
கண்டிப்பா சார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம் சார். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து commercial, residential, industrial and agriculture இந்த நாலு செக்டர்லையும் நம்ம பண்றோம் சார். இப்போ நீங்க ரெசிடென்ஷியலே எடுத்துட்டீங்கன்னா one B H K, two B H K, farm house, Chettinad style houses, Malabar Kerala style houses, Balinese style villas பண்ணியிருக்கோம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்கோம், மால்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரெசார்ட்ஸு, காட்டேஜஸ், ரெசார்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டேஜஸ் பண்ணியிருக்கோம், இண்டிவிஜுவல் காட்டேஜஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாலு, ஃபுட் கோர்ட்டு, டர்ஃப் பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ், நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ், வில்லாஸ். நிறைய பேர் கேட்பாங்க மல்டி பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பண்ண முடியுமா இன்டர்லாக் பிரிக்ஸ்ல? இது பார்த்தீங்கன்னா G plus one two three மூணு ஃப்ளோர். இது வந்து without exterior plastering, without exterior painting sir. இந்த பில்டிங்கோட ஃபோட்டோ இது வந்து வித் பெயிண்டிங்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்ஸ், ஹோட்டல்ஸ், பேக்கரிஸ், கெஃபேஸ், இந்த மாதிரி பாலனி ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டேஜஸ். நீங்க ஏற்கனவே நம்ம நிறைய யூடியூப் சேனல்ல பார்த்துருப்பீங்க. நம்மளோட ரெசார்ட்ஸ், நிறைய resorts, home stays, P Gs, individual farm house அந்த மாதிரியும் பண்ணியிருக்கோம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா houses, residential one B H K, two B H K, row villas, அதே மாதிரி குடோன்ஸ், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குடோன்ஸ் சார். இது எல்லாமே நம்ம வில்லா ப்ராஜெக்ட்ஸ். ரொம்ப லோ பட்ஜெட். நம்ம இந்த எயிட் லேக்ஸ்ல சொல்றோம். இந்த எயிட் லேக்ஸ்ல வந்து நம்ம பேஸ்மெண்ட்ல இருந்து எல்லாமே நம்மளோட வீடு. இது வந்து எல்லாமே ஷீட்டு போட்ட வீடு சார், அந்த எயிட் லேக்ஸ் வீடு எல்லாமே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா toilets, office rooms, low budget. இப்போ ஒரு த்ரீ லேக்ஸ்ல வந்து நம்ம ஒரு ஆஃபீஸ் ரூம் கட்டணும், அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இருக்கு சார். இது எல்லாமே நம்ம எல்லாமே நம்ம பண்ண ப்ராஜெக்ட்ஸ் சார். இது மாதிரி பட்டுப்பூச்சி குடோன், நீங்க கேட்ட மாதிரி அக்ரிகல்ச்சர் செக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தோம், ஒரு பட்டுப்பூச்சி குடோன் கட்டணும். இது வந்து ஒரு பட்டுப்பூச்சி குடோன் நம்ம கட்டி அவங்களோட கஸ்டமரோட போட்டோவோட சார். அது பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் சார். நிறைய காம்பவுண்ட் வால் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்றோம் சார். காம்பவுண்ட் வால் பாத்தீங்கன்னா thousand feet, two thousand feet, ஒரு வீடை சுத்தியான இடம், அந்த மாதிரி நிறைய பண்றோம் சார். நிறைய ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு two thousand feet, three thousand feet, four thousand feet with full projects எல்லாமே காம்பவுண்ட் வால்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சார், இந்த இன்டர்லாக் டெக்னாலஜி இருக்கு இல்லைங்களா, இது வந்து புது டெக்னாலஜியா இல்லை ஏற்கனவே வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது இது வந்து?
சார் கண்டிப்பா சார், நீங்க கேட்டது ஒரு ரொம்ப நல்ல கேள்வி சார். இது வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் நாட் ஃபோர்லேருந்து இந்த பிரிக்ஸ் வந்து இன்வென்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து இன்வென்ஷன் எப்போனா நைன்டீன் நாட் ஃபோர்ல இன்வென்ட் பண்ணாங்க. அண்ட் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கண்ட்ரீஸ்க்கு மேல இந்த கல்லுல வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இதுல வந்து பல லட்சக்கணக்கான வீடுகள் வந்து வேர்ல்ட் வைட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நெல்சன் மண்டேலாவோட மியூசியம் கூட இந்த பிரிக்ல தான் பண்ணியிருக்காங்க. ஆப்பிரிக்கா, யூரோப்பு, நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து இந்த பிரிக் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. சாய் Interlock Bricks பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து certified stabilised high compress cement interlock bricks. இது எல்லாமே நான் ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸ், கம்ப்ரஸர் ஸ்ட்ரென்த்தோட நம்ம பண்ணி தரோம்.
சார், இப்போ உங்க பின்னாடி இருக்கு இல்லையா இந்த பில்டிங், நீங்க கட்டி கொடுத்ததா?
ஆமா சார். சார் இதை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு two B H K interlock bricks sir. இதை எலிவேஷனோட பண்ணியிருக்கோம். வெளியில வந்து எக்ஸ்போஸ்டா விட்டுருக்கோம். உள்ள மட்டும் நம்ம பட்டி பார்த்துருக்கோம். வீடு ஃபுல்லா நம்ம உள்ள வந்து பார்க்கலாம் சார். வாங்க சார். சார் இது வந்து ஹால் சார். இது வந்து உள்ள ஃபுல்லாவே நம்ம இன்டீரியர் பண்ணி இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பண்ணி உள்ள ஃபுல்லாவே வீடு ஃபுல்லாவே பட்டி பார்த்துருக்கோம் சார். ஸோ உங்களுக்கு இன்டர்லாக் பிரிக்ஸ்ல பண்ண மாதிரியே உங்களுக்கு தெரியாதுங்க சார்.
இது கிச்சன் சார்.
ப்ரீமியமாகவே இருக்குது பார்க்குறது.
ஆமா சார், நீங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பூசின ஃபீலே வந்துடும் சார். இது பாத்தீங்கன்னா இது பூசினதுல நம்ம வெறும் எயிட் இன்ச் பிரிக்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இது பண்ணது. ஸோ இப்போ இது பாத்தீங்கன்னா கிச்சன்றதுனால உங்களுக்கு வந்து இதுல கிரைனைட் ஸ்லாப் போட்டுட்டு இங்க டைலிங் பண்ணிட்டு நம்ம ஒரு விண்டோ வச்சுட்டு எல்லாமே பண்ணியிருக்கோம் சார்.
இது மாஸ்டர் பெட்ரூமுங்களா சார்?
ஆமா சார்.
ஸோ இன்டர்லாக்ல கட்டின மாதிரியே தெரியல, ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு பாத்ரூமே இருக்கு இல்லையா, அட்டாச் பாத்ரூம்.
ஆமா சார். ஆமா சார்,
ஸோ இதில் டைல் ஒர்க்கு எல்லாமே பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா சார். சார் இதான் சார் நம்ம ஹாலு, வீட்டோட மெயின் ஹால் சார். இது இன்னொரு bedroom sir with attached toilets sir. இப்போ இது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே ஒரு ரூம் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியும் உங்களுக்கு இது வந்து இன்டர்லாக் பிரிக்ஸ்ல பண்ண வீடுன்ட்டு. இந்த பிரிக்ஸ் ஃபுல்லாகவே வந்து எயிட் இன்ச் பிரிக்ஸ்ல பண்ணியிருக்கோம் சார்.
ஸ்ட்ரென்த் வைஸ் நல்லா இருக்கும் இல்லைங்களா
கண்டிப்பாக சார். பாருங்க, நம்ம எக்ஸ்டீரியர் எலிவேஷன் கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்கோம் சார். இது வந்து R C C moulded house. So G plus one sir. இது நிறைய பேர் கேட்பாங்க வீட்டோட எலிவேஷன் எப்படி இருக்கும், இன்டர்லாக் பிரிக்ஸ்ல பண்றோமே எலிவேஷன் நம்மளுக்கு எப்படி டிசைன் கொண்டு வரலான்ட்டு. அதுக்கு ஒரு மாடல் தான் சார் இந்த வீடு.
சார்? எனக்கு சொந்தமாக இடம் இருக்குது, முன்னாடி கடையா பின்னாடி வந்து வீடாக வந்து கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் உங்ககிட்ட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கா சார்?
கண்டிப்பா சார். நீங்க கேட்ட மாதிரியே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து முன்னாடி வந்து கடை கமர்ஷியல் ஸ்பேஸா வேணும், பின்னாடி வந்து வீடா கட்டணும், ஃப்ரண்டேஜ் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, முன்னாடி கடை கட்டணும் பின்னாடி வீடு கட்டணும், அந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து இது சார். இது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு கடை சார், நம்ம கடை மாதிரி பண்ணி உங்களுக்கு வந்து ஷட்டர் போட்டு கொடுத்துருக்கோம். பின்னாடி வந்து அவங்களோட ரெசிடென்ஷியல் வீடு ஆர்சிசி இது போட்டதே சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மட்டும் பட்டி பார்த்தது சார், வெளியில வந்து அப்படியே எக்ஸ்போஸ்டு பிரிக் பெயிண்டிங் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம gen seven feet basement, seven feet lintel, seven ஃபீட்டுக்கு மேலே three feet wall work sir. Wall ஒர்க்குக்கு மேலே மோல்டிங்கு, மோல்டிங்க்கு மேலே திருப்பியும் த்ரீ ஃபீட் பிரிக்ஸ் பண்ணது சார். ஸோ பார்த்தீங்கன்னா இதோட கடை வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும் சார். ஸோ கடைக்கு பின்னாடி வந்து நம்ம Residential purpose sir. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்டேஜ் வந்து லேண்டோட ஃப்ரண்டேஜ் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எங்களுக்கு டபுள் பர்பஸாகவும் வேணும், நான் முன்னாடி கடையாகவும் யூஸ் பண்ணிக்கணும், பின்னாடி ஒரு குடோனா யூஸ் பண்ணிக்கணும், இல்லை எங்களுக்கு ஒரு வீடாக யூஸ் பண்ணிக்கணும், எங்களுக்கு அது பின்னாடி ஒரு டாய்லெட்டாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி இருக்கிறதுக்கு இது வீடு சார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட். இது வந்து furniture and electronic showroom sir. இது ஃபுல்லாகவே வந்து நம்ம சிமெண்ட் இன்டர்லாக் பிரிக்ஸில் தான் பண்ணியிருக்கோம் சார். ஃபுல்லாக வால் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பெயிண்டிங் பண்ணி மேலே ஷீட்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ரொம்ப பட்ஜெட் கம்மியாக ஷோரூம்ஸு அந்த மாதிரி இதுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள் சார். நம்ம ஃபர்னிச்சர் ஷோரூமோட ஓனர் சார். சார் உங்ககிட்டயே நீங்களே கேட்கலாம்.
சாய் இன்டர்லாக் கிட்ட நாங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்து ஒரு குடோனு கட்டணும், ஒரு கடையை மாதிரி நம்ம ஷோரூம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணோம். நாங்கள் தருமபுரிக்கு போயிட்டு சாருக்கிட்ட வந்து பேசினோம். சாரும் வந்து நம்ம ஃப்ளாட் எல்லாமே பார்த்துட்டு நான் கம்மி பட்ஜெட்டில் செய்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு ஏழாயிரம் கல்லில் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கரெக்டாக கட்டி கொடுத்தாங்க. அதுவும் சொன்னது பத்து நாள், ஆனால் ஏழே நாளில் வந்து வேலை வந்து ரொம்ப குவிக்காக செஞ்சு கொடுத்தாரு. எனக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பெஸ்ட்டாக செய்கிறாரு சார். எந்த ஒரு குறை இல்லாமல் ஆளுங்களை வந்து இங்கே தங்க வச்சு செஞ்சு கொடுத்தாரு. சொன்ன டேட் வந்து பத்து நாள், ஆனால் ஏழே நாளில் முடிச்சு கொடுத்துட்டாரு. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த குடனை பார்த்த உடனே இன்னும் வந்து மூணு கடை வந்து என்னை பார்த்து இங்கே லோக்கல்லே வந்து கட்டியிருக்கிறாங்க. அவங்களும் திருப்தி அடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம கடைக்கு பக்கத்துலேயே ரெண்டு கடை இருக்குது, இன்னொரு கடை கொஞ்சம் தூரமாக போகணும், ஒரு ரெண்டு கிலோமீட்டர். இது பார்த்து திருப்தி ஆனதுனால தான் அவங்களும் அந்த ஸ்டெப் எடுத்து செஞ்சாங்க. சாய் இன்டர்லாக்கு என்னுடைய நன்றி.
சார் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட கேட்கறது என்னன்னா, எங்க கிட்ட எம்டி லேண்ட் இருக்கு, நான் வந்து ஒரு ரெண்டல் இன்கம் மாதிரி பண்ணணும் அப்படின்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் சார். நிறைய இப்போ கார் பார்க்கிங் வந்து எல்லா ஊர்லயும் வந்து டிமாண்டா இருக்கு. இது வந்து ஐம்பது கார் நிறுத்துற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் சார். இது ஃபுல்லா இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே நம்ம டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம் சார். வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியா உங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ண காஸ்ட்டும் சீக்கிரமா ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி உங்களுக்கு இந்த இன்டர்லாக் பிரிக்ஸ்ல நம்ம இந்த கார் பார்க்கிங் பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி கார்ஸ் நிறுத்துற மாதிரி சார் ஃபுல்லாவே கார் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கார் பார்க்கிங் நம்ம பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு முன்னாடியே வந்து மூணு ஷாப்ஸும் பில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஷாப்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இன்டர்லாக் பிரிக்ஸ்ல தான் பண்ணது சார். உங்களுக்கு one B H K, two B H K, farm house, godown இது மாதிரி எந்த விதமான கட்டடம் கட்டணமா இருந்தாலும் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சொந்த வீடு வந்து தேர்ட்டீன் லேக்ஸ்ல இருந்து நம்ம பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி பண்றோம். கான்டாக்ட் பண்ணுங்க. Sai Interlock Bricks and Constructions.